திரு பாலு, அதானி மீதான அந்த குற்றச்சாட்டு என்பது முற்றிலுமே அடிப்படை ஆதாரமற்றது, அந்த குற்றச்சாட்டை ஏற்கவில்லை என்று அதானி குழுமங்கள் தெரிவிக்குது. அதற்கு பின்னால் இன்னும் கூட இது சர்வதேச சதி, பொருளாதார வீழ்ச்சிக்கான திட்டம் என்றெல்லாம் மூத்த வழக்குரைஞர் சொல்றாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாடு சார்ந்து நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை பாமகவினுடைய நிறுவனர் வைத்திருக்கிறார். அப்படி இந்த அடிப்படை குற்றச்சாட்டே தவறு, அடிப்படை ஆதாரமற்றது என்று சொல்ற நீங்கள் அதுக்கு மேலான ஒரு குற்றச்சாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி வச்சிருக்கிறது, மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்கள் வச்சிருக்காங்க. அதுதான் இந்த முதல் குற்றச்சாட்டே அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இருக்கிறப்ப நீங்க அடுத்த குற்றச்சாட்டை வைக்கிறது எந்த அளவுக்கு ஏற்படுது என்கிற ஒரு கேள்வி எழுது.
இந்த விவாதத்தை தொடங்குவதற்கு முன்பாக நான் நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பொறுப்புள்ள ஒரு விவாதத்தையும், அதிலும் குறிப்பாக இந்த விவாதத்தில் எனக்கு முன்னால் பேசிய தங்க வரதராஜன், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பேசிய திரு கருணா, காங்கிரசிலிருந்து பேசிய கனகராஜ் உள்ளிட்டவர்கள் மிகவும் பொறுப்போடு, மிகவும் சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையோடு பேசியதாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த விஷயத்தை பொறுத்தீர்கள் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பேசிய அன்பு சகோதரர் கருணா அவர்கள் மிக சரியாகவே அவர் பேசினார். சில விஷயங்கள் அந்த எத்தனை ரூபாய்க்கு வாங்கியது என்ன என்பதை தவிர மற்ற விஷயங்கள் அவர் பேசியதில் ஏதோ ஒரு நேர்மை இருப்பதை போன்று எனக்கு தோன்றுகிறது. அவர் இரண்டு விஷயத்தை நேரடியாகவே ஒற்றுக்கொள்கிறார். ஒன்று, யார் எந்த அரசு நட்டம் ஏற்படுகிறதோ அந்த அரசு இது போன்ற விமர்சனங்கள் வருகின்ற பொழுது அது குறித்து விசாரணை செய்வதில் என்ன தயக்கம் என்ற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அதற்கடுத்து இரண்டாவதாக ஒன்றை சொல்கிறார். இந்த விசாரணை வளையத்தில் டான்ஜெட்கோ வரும், வந்தாலும் அந்த டான்ஜெட்கோவும் இந்த விசாரணை வளையத்திற்குள் வர வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர் நேர்மையாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதற்கடுத்து இதற்கு முன்பு ஜெயலலிதா அவர்களும் அதானி அவர்களும் சந்தித்த செய்தி செய்தித்தாட்களில் வந்தது என்ற அடிப்படையில் அது குறித்து அப்பொழுது அந்த விமர்சனம் வந்ததையும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில், இதை மட்டுமே நான் அடிப்படையாக வைத்து இந்த வாதத்தை நான் கட்டமைக்க விரும்புகிறேன். குறிப்பா இந்திய அரசினுடைய தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் இந்த ஒப்பந்தம் போட்டிருப்பதற்கான தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது. நாம் இந்த News7 தொலைக்காட்சியின் மூலமாக விவாதம் செய்து கொண்டிருப்பது தேசிய அளவில் நடந்திருக்கக்கூடிய ஊழல், அதாவது மத்திய அரசினுடைய ஊழல், பிற மாநிலங்கள் இடம்பெற்றிருப்பதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஊழல், அந்த பட்டியலில் தமிழக அரசும் இடம்பெற்றிருக்கக்கூடியது என்ற அடிப்படையில் பார்க்கும்பொழுது முதன்மையாக தமிழக அரசின் பெயர் இடம்பெற்றதை மையமாக வைத்து என்னுடைய கருத்தை உங்களிடத்தில் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். இன்று அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற குற்றப்பத்திரிகை என்பது அமெரிக்க அரசினால், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அதுதான் மனுதாரர். எதிர் மனுதாரர்கள் யார் என்று சொன்னால் கௌதம் அதானி, சாகர் அதானி மற்றும் வினித் ஜெயின் போன்றவர்கள். இவர்கள் தான் ரெஸ்பாண்டன்ட். இந்த குற்றப்பத்திரிகையில் சொல்லப்பட்ட தகவல்கள் என்னவென்று சொன்னால், பல முறை நீங்களும் அதை தெளிவுபடுத்தி விட்டீர்கள். அது இதுல இருக்கக்கூடிய அந்த SEBC நிறுவனத்திடம் அந்த ஒப்பந்தம் செய்தால்தான் அதன் மூலமாக அதானியினுடைய நிறுவனம் அதிகமாக சோலார் மின்சக்தியை அங்கே விற்பனை செய்ய முடியும் என்ற அடிப்படையில் தான் அதன் மூலமாக அனைத்து மாநிலங்களையும் அவர்கள் சந்தித்து இதை நீங்கள் வாங்குங்கள் என்று பரிந்துரை செய்தார்கள். இதுதான் தகவல். இதுல இந்த குற்றப்பத்திரிகையில் பக்கம் 50, பாரா 50, பத்தி 50இல் the following promises of bribe to Indian government official. Indian government officials என்பது மத்திய அரசு மட்டுமல்லாமல் மாநில அரசு மற்றும் இங்க இருக்கக்கூடிய மின்துறை நிறுவனங்கள் அந்த அதையெல்லாம் சேர்த்ததுதான் அது. Government officials between July 21 and February 22, electricity distribution companies for the state and region of Orissa, Jammu and Kashmir, Tamil Nadu, Chhattisgarh, Andhra Pradesh entered agreement with SECI, Solar Energy Corporation of India, under the manufacturing of linked project. இந்த தகவல் பல பத்திகளில் தமிழக அரசினுடைய டான்ஜெட்கோ நிறுவனத்தின் பெயரும் தமிழக அரசினுடைய பெயரும் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேளையில் நம்முடைய கவலை, தமிழகத்தில் பல்வேறு நேரங்களில் மின் கட்டணம் என்பது பெருமளவில் உயர்ந்தும் கூட மிகப்பெரிய கடன் சுமையில் நமது மின்சாரத்துறை இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த மதிப்பிற்கு அதிகமான தொகையை நாம் தனியாரிடம் கொடுத்து மின்சக்தியை வாங்குவதனால்தான் என்ற விவரங்கள் நிலையிலே இருக்கின்ற பொழுது, இதோடு இன்னொன்றையும் இணைத்து இந்த பிரச்சனையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த சூழலில் தான் ஜூலை மாதம் 16ஆம் தேதி அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்தார் என்று நான் சொல்லவில்லை, UNI நிறுவனம், செய்தி நிறுவனம் சொல்லுகிறது, இங்கிருக்கக்கூடிய முன்னணி ஆங்கில நாளிதழ் சொல்லுகிறது, தமிழ் நாளிதழ் சொல்லுகிறது. இது செய்தியாக வெளிவந்ததை அடிப்படையாக கொண்டு அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை, அதற்கு பிறகு அதானி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பு தொடர்பான செய்தியை மையமாக வைத்துத்தான் எங்களுடைய கேள்வியை தமிழக முதல்வர் மீது நாங்கள் எழுப்பினோம். இப்போ இந்த விவாதத்தின் மூலமாக நாங்கள் கேட்க விரும்புவது, யார் இழப்பு, எந்த அரசிற்கு இழப்பு ஏற்படுகிறதோ அவர்கள் அந்த விசாரணையை தொடங்க வேண்டியது அவசியம் என்ற நமது அன்பிற்குரிய கருணா அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் தமிழ் மாநிலத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு மின்துறைக்கு இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தமிழக அரசே இந்த விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய பெயர் எப்படி அமெரிக்காவினுடைய குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டது? இதன் பின்னணியில் இருந்தது யார்? அதிகாரிகளா? அரசியல்வாதிகளா? இதற்கு முன்னால் ஆட்சியில் இருந்தவர்களா? இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதற்கு ஒரு விசாரணை என்பது அவசியமாக தேவைப்படுகிறது.
இல்ல, விசாரணை தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தினுடைய அதிகாரிகள் அல்லது மின் பகிர்மான கழகம் என்ன முறைகேடு செய்திருந்தாலும் விசாரணை நடத்தப்பட வேண்டியது தேவைதான், அவசியம்தான்.
அதை
அதுல மாற்று கருத்து இல்லை. திரு கருணாவும் அதை தான் சொல்றாரு, விசாரணை நடத்துங்க சேர்த்துதாங்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல இந்த அடிப்படை குற்றச்சாட்டே இருக்குல்ல, நான் முன்னாடியே வச்சது போல அதானி நிறுவனம் அது முழுமையா மறுத்திருக்கு, அப்படி ஒரு குற்றச்சாட்டே இல்லை. நீங்க கௌதம் அதானி பேரும் அதுல இல்லை, சாகர் அதானி பேரும் இல்லை, வினித் ஜெயின் பேரும் அதுல இல்லை. குற்றச்சாட்டே அடிப்படை ஆதாரமற்றது, அது இந்தியாவினுடைய பெருவருக நிறுவனத்திற்கு எதிரான ஒரு சதியாக பார்க்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. அப்படி அடிப்படையிலே இந்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் இது கொடுத்து விசாரிக்க வேண்டியது மத்திய அரசு. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கிலே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
இல்ல இல்ல
அப்ப இது வெளிநாடு சார்ந்த ஒரு விஷயம் என்பதனால பண பரிமாற்றம் குறித்து ஏன் அமலாக்கத்துறையோ சிபிஐயோ விசாரணை நடத்த வேண்டும் என்று, மத்திய அரசு விசாரணை நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அழுத்தமான கோரிக்கையை முன்வைக்கல. தமிழ்நாடு அரசு மீது வைக்கிற அதே விமர்சனத்தையும் கோரிக்கையை மத்திய அரசு மீது வைக்கல அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க வைக்கிறதுன்னு உங்களுக்கு யார் சொன்னது? நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்ல, நான் என்னோட கருத்து என்ன சொல்றேன்னா, இந்த பிரச்சனை தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதிலும் மத்திய அரசும் இந்த விசாரணை நடத்த வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. அதுல எந்த துளி கூட இதுல வந்து மாறுபட்ட சிந்தனை என்பதே கிடையாது. எங்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் அதானியும் நமது மோடி அவர்களுமே கூட்டணி அமைத்து அவர்கள் பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனையிலிருந்து வியாபாரம் வரை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தார் என்ற செய்தி என்பது ஒரு சாதாரணமான செய்தியா? நான் என்னுடைய தாழ்மையான கேள்வி, இன்றைக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அமெரிக்கா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த குற்றச்சாட்டு பத்திரிகையின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வேளையில் இன்றைக்கு News7 செய்திருக்கக்கூடிய இந்த விவாத அளவிற்கு கூட தமிழ்நாட்டில் பெரும் விவாதமாக நிகழ்த்தப்படாத இந்த சூழலில் ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு பார்வை உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஒருவேளை இது போன்ற ஒரு அறிக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்தில் இது போன்ற ஒரு அறிக்கை வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நடந்து கொள்வார்கள்? எல்லோருடைய மனசாட்சிக்கும் நான் சொல்கிறேன், இதே அறிக்கை வெளிவருகின்ற பொழுது தமிழகமே கொந்தளித்திருக்கும், தமிழகமே ஸ்தம்பித்து போயிருக்கும். ஒட்டுமொத்த கிராமங்களிலும் குக்கிராமங்களிலும் இது ஒரு மாபெரும் ஊழல், மிகப்பெரிய ஊழல் என்று இதை ஒரு மிகப்பெரிய அரசியலாக, இது மக்கள் மத்தியில் பெரும் ஒரு விவாத பொருளாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது மிக லாவகமாக அதை செய்திருப்பார்கள். அப்படி ஒரு நிலைமை இன்றைக்கு இல்லை. அந்த இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது மத்திய அரசாக இருந்தாலும் அதானியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் இதன் மூலமாக பெரும் பாதிப்பை இழப்பை அனுபவிப்பது யார் என்றால் சாமானிய மக்கள். இந்த மின் வாரியத்தினுடைய விலையேற்றத்தின் காரணமாக பாதிக்கப்படுவது சாதாரண மக்கள் என்ற அடிப்படையில் நான் ஒரு பொறுப்புள்ள ஒரு வழக்கறிஞராக வெறும் விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிவிட்டு செல்லக்கூடியவனாக இல்லாமல், இந்த விவாதம் எழுந்த பிறகு மத்திய சிபிஐ நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறைக்கும் நான் ஒரு புகாரை அளித்திருக்கிறேன்.
சரி, வரேன், நான் குறுக்கிடுறீங்க.
அந்த புகாரில் அமெரிக்கா நிறுவனத்தில் அந்த நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஒரு வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நான் சொல்லுகின்ற பொழுது, இது குறித்து இன்றைக்கு கருணா அவர்கள் திமுகவினுடைய கட்சியின் சார்பில் அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். நான் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இருங்க முடிச்சிடுறேன்.
பேசலாம் முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
தமிழக அரசின் சார்பில் இதுவரையில் மறுப்பு தான் தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் சொன்னதை போன்று அதானி இதை மறுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறீர்கள். எந்த குற்றவாளி, எந்த குற்றம் நிகழ்த்தவர் அந்த குற்றத்தை ஒத்துக்கொள்வார். எனவே அவர் மீதே குற்றச்சாட்டு எழுகின்ற பொழுது அவருடைய வழக்கறிஞரோ அவரோ இதை மறுக்கிறார் என்பதற்காக இந்த குற்றச்சாட்டு உண்மை இல்லை என்று ஆகிவிடாது. இன்னைக்கு காங்கிரஸில் இருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் கனகராஜ் அவர்கள் மத்திய அரசை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறது. அதே கேள்வியை அறிவாலயத்தை நோக்கி அன்பு நண்பர் கனகராஜ் அவர்கள் எழுப்ப வேண்டும்.
சரி, பேசலாம்.
நீங்கள் இங்கே தமிழ் மாநிலத்திற்கு நடந்த இந்த முறைகேடு தொடர்பாக விசாரணையை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை எல்லோரும் வைக்க வேண்டும்.
நீங்க எல்லாம் முன் வச்சிருக்கீங்க, நம்ம அடுத்த விரிவா பேசலாம். திரு ராமசுப்ரமணியன் பேசலாம், பேசுவோம்.
இது ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதமாக நான் பார்க்கிறேன்.
சரி, பேசலாம். திரு பாலு, சுருக்கமா, நீங்கள் மக்கள் மன்றத்தில் பேசுகிறீர்களே, நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் ஏன் என்ன முயற்சி எடுத்தார் நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு என்று பேசுவதற்கு என்று கேட்கிறார்கள்.
முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இருந்து பேசியிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் கருணா அவர்கள் பேசியது குறித்து மீண்டும் என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். மிகச்சரியாக அவர் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். இது போன்ற ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் நடத்த வரக்கூடிய இவரை போன்றவர்களை திமுக நிறுத்திவிடாமல் தொடர்ச்சியாக இவரை போன்றவர்களை பேசுவதற்கு திமுக அனுமதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இரண்டு விஷயத்தை மட்டும் அவருக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, அவர் சொல்லுகிறார், மத்திய அரசு விசாரணை செய்ய வேண்டிய விஷயத்தை அதிகார எல்லை இல்லாமல் மாநில அரசு எப்படி செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்வதை நான் முழுமையாக ஒத்துக்கொள்கிறேன். நான் சொல்லக்கூடிய கருத்து தமிழக அரசிற்கு என்னவென்று சொன்னால், தமிழக அரசு தன்னுடைய பெயர் இடம்பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது இரண்டு அடிப்படையில் தான் விசாரணையை மத்திய அரசு மேற்கொள்ள முடியும். ஒன்று, மத்திய அரசே ஒரு விசாரணைக்கு உத்தரவிட முடியும், அல்லது ஒரு மாநில அரசு இது எங்களால் விசாரணை செய்ய முடியல, எனவே சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று அனுப்பினால் அதன் அடிப்படையில் விசாரணை செய்ய முடியும். அல்லது ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு மூலமாகத்தான் இந்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கருணா அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக அரசு இந்த பிரச்சனையை விசாரணை சிபிஐ நடத்த வேண்டும் என்ற ஒரு புகார் மனுவை சிபிஐக்கு அரசின் சார்பில் அனுப்ப வேண்டும். அதை தான் நான் முன்வைக்கிறேன். காரணம், முதலமைச்சருக்கே தெரியாமல் கூட அமைச்சரோ அல்லது டான்ஜெட்கோ அதிகாரிகளோ இந்த ஊழல் நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்திருக்கலாம்.
நன்றி நன்றி.
இதை உறுதிப்படுத்த வேண்டிய மிக முக்கியமானது. இன்னொன்று, அவர் ரொம்ப ஃபேரா ஒத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றேன். இதற்கு முன்பு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கூட சந்தித்திருக்கிறார். ஒரு சந்தித்தது அடிப்படையாக வைத்துக் கொண்டு இப்படி ஒரு விவாதம் நடத்த வேண்டாம் என்று சொல்லக்கூடிய கருணா அவர்கள் ஒரு பண்போடு பேசுகிறார், ஒரு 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 நாகரிகத்தோடு பேசுகிறார். ஏன் இந்த நாகரிகமும் பண்பும் தமிழக முதலமைச்சருக்கு இல்லாமல் போனது என்பதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
சரி, பேசு.
காரணம் என்னவென்றால், இருங்க முடிச்சிடுறேன். ஒரு பத்திரிகையாளர், ஒரு இருங்க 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 கருணா,
அவரை விட ஒரு பண்பான இல்ல இல்ல
டெல்லியை பத்தி பேசணும்,
இல்ல முடிச்சிடறேன் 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 முடிச்சிடறேன்.
அண்ணனுக்கு தெரியும், தமிழ்நாட்டு முதலமைச்சரை விட ஒரு பண்பான
இல்ல
முடிச்சிடட்டும்
ஒரு அரசியல்வாதி
இல்ல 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 ப்ளீஸ் ப்ளீஸ்
இருங்க,
தமிழ்நாட்டில் இப்ப இல்லை.
ப்ளீஸ் ப்ளீஸ் வெயிட்டுங்க.
முடிச்சிடட்டும்.
இல்ல இல்ல, நீங்க அதுக்கு மறுக்க தான் வேணும். ஏன்னா அதனுடைய பிரதிநிதியா வரும்போது மறுக்கணும். ஆனால் என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி எழுப்புகிறார், அதானியும் நீங்களும் சந்தித்ததாக மருத்துவர் ஐயா சொல்லுகிறாரே என்று சொன்னவுடன் அவ்வளவு பெரிய கோபத்தை ஏன் அவர் எழுப்பினார்? அதற்கு எதற்கு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார்? இன்னைக்கு கருணா அவர்கள் சொல்வதை போன்று ஒரு ஒரு முதலீட்டாளர் நான் சந்தித்தேன் என்று சொல்லியிருக்கலாம், ஆனால் சொல்லவில்லை.
சரி சரி. ஏன்னா அது விவாதம் வந்து அந்த அதானி விவகாரம் தாண்டி வேறு கோணத்துக்கு
எனவே இருங்க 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 இல்ல இருங்க இருங்க
வேறு கோணத்துல
போகிறது கடைசி நேரம் இல்லை.
இருங்க இருங்க இல்ல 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 இது இல்ல, நான் இது பாருங்க, நான் முடிச்சிடறேன், மீண்டும் சொல்றேன்.
இல்லை,
இது ஒரு ஆக்கப்பூர்வமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று.
சரி
சேற்றை எரித்து வாரி இறைப்பதற்கான விவாதம் இது அல்ல.
சரி
யார் குற்றவாளியாக இருந்தாலும், அது அதிமுக காலத்தில் இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழக காலத்தில் இருந்தாலும், பாஜக காலத்தில் இருந்தாலும், காங்கிரஸ் காலத்தில் இருந்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி செய்த மத்தியில் ஆட்சி செய்த காலங்களில் இருந்தாலும், ஊழல் என்று விழுந்துவிட்டால் அது விசாரிக்கப்பட வேண்டும்.
சரி சரி.
அந்த முன்னெடுப்பை தமிழக முதலமைச்சர் மேற்கொள்ள வேண்டும்.
நன்றி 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 நன்றி
தமிழக அரசு அதானியினுடனான சந்திப்பிற்கான மறுப்பை அல்லது விளக்கத்தை இனியாவது அவர்கள் வெளியிட வேண்டும்.
நன்றி சார். நன்றி சார். ராமசுப்ரமணியன் சார் வரீங்க. நான் இல்லை
அண்மையில் டாக்டர் ஐயா அவர்களுக்கு 80வது பிறந்த நாள் வந்தபோது கூட அவ்வளவு நீண்ட கடிதம் எழுதி வாழ்த்து சொன்னவர் நம்மளுடைய முதலமைச்சர். பண்புக்கு அனைவரிடம் பண்பாக மரியாதையாக பேசி பழகக்கூடியதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில், ஆமாம், அரசியல் தலைவர்களில் அவர் ரொம்ப எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் தான்.
இல்லை, ஆனால் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னாங்க, ஆனால் குற்றச்சாட்டு விமர்சனம்ல ஏற்க முடியல. சரி
அதனால வந்து அதையும் அண்ணன் பார்க்கணும்.
சரி, அதை கடந்து நம்ம வந்துருவோம்.